ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கே எமது ஆதரவு, சித்தார்த்தன் பகிரங்கம். ஆட்சி அதிகாரத்தை நீடிக்க மறைமுக முயற்சி, மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கடும் குற்றச்சாட்டு. தமிழர்களுக்கு தனி நாடு, மதுரை ஆதீனத்தின் கருத்தை வரவேற்கும் சிவாஜிலிங்கம். மத ரீதியாக பிரச்சினையை தூண்டுவதற்கு முயற்சி, சாணக்கியன் குற்றச்சாட்டு. அரசியலமைப்புக்கு முரணாக தேர்தலை ஒத்திவைக்க முடியாது, ரணில் தரப்புக்கு மஹிந்த எச்சரிக்கை. தமிழக பாஜகவில் மோதல், மேடையிலேயே கண்டித்த அமித்ஷா, தமிழிசை அதிருப்தி. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவு நிலைப்பாடு இருக்கும் என அனுரகுமார திசாநாயக்கவிடம் கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ் கந்தரோடையில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் ஓர் அங்கமாக என்னையும் எங்களுடைய கட்சியினையும் சந்தித்தார். சந்தித்த பொழுது எங்களுடைய நிலைப்பாட்டை கூறியுள்ளோம். எனினும் அதிகார பரவலாக்கம் சம்பந்தமாக எதுவும் கூறாத நிலைமையுள்ளது. இந்நிலையில் வடகிழக்கு பிரிப்பு சம்பந்தமான அதிருப்தியை கூறியிருந்தேன். அதேபோல நியாயமான அதிகார பரவலாக்கல் சம்பந்தமான ஒரு பிரேரணையை முன்வைப்பாராக இருந்தால் மக்கள் நிச்சயமாக பரிசீலிப்பார்கள். காரணம், புதிய மாற்றத்துக்கான கட்சியாக பார்க்கின்ற நிலையொன்று உள்ளது. அத்துடன் எங்களுடைய கட்சியினை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக ஐந்து கட்சிகள் சார்பாகவும் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்படுகின்ற பொழுது அதனை ஆதரிப்பதற்கான நிலைப்பாட்டினை எடுத்துள்ளோம். ஆகவே ஜனாதிபதி தேர்தல் என வருகின்ற பொழுது நாம் தமிழ் பொது வேட்பாளருடனே நிற்போம் என தெளிவாக எடுத்துக் கூறியுள்ளோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் உரிமையை பறிப்பதற்கு இடமளிக்க முடியாது என கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நாட்டில் அரசியல் சாசனத்துக்கு அமைவாக ஜனாதிபதியின் பதவிக்காலம் பூர்த்தியானவுடன் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நூல் வெளியீட்டு நிகழ்வொன்றில் அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதியின் ஐந்தாண்டு பதவிக்காலத்தின் பின்னர் தேர்தல் நடத்தப்படுவது மக்களின் உரிமைகளில் ஒன்று என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த உரிமையை தட்டி பறிப்பதற்கு எவரும் இடமளிக்க முடியாது எனவும், சிலர் தங்களது ஆட்சி அதிகாரத்தை மேலும் சில ஆண்டுகளுக்கு நீடித்துக் கொள்ள மறைமுக முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும், பொது வாக்கெடுப்பு நடத்தும் சாத்தியம் குறித்து ஆராயப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறான முயற்சிகளுக்கு இடமளிக்கக்கூடாது எனவும், நாட்டு மக்களின் ஜனநாயக உரிமைகளை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். சுயாதீனமான முறையில் தேர்தல்களை நடத்தி தலைவர்களை தெரிவு செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
சிங்கள பௌத்த தலைமைகள் வெறியாட்டம் ஆடிக்கொண்டிருப்பதற்கான பதிலடி இறுதியிலே தமிழீழ இனப்பிரச்சினைதான் என்றால் அதை எவராலும் தடுக்க முடியாது என வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழர்களுக்கு தனிநாடு அமைத்துக் கொடுக்கப்பட வேண்டும் என மதுரை ஆதீனம் வெளியிட்டுள்ள கருத்தானது உண்மையிலேயே நல்ல கருத்து. ஏனென்றால் நாங்கள் இலங்கைக்குள் ஒரு தீர்வினை எதிர்பார்க்க முடியாது என்றால் ஆதீனம் அதை வலியுறுத்தட்டும். இந்தியாவுக்கும் பூகோள நலன் சார்ந்த அரசியலில் ஒரு தேவை வருகிறது என்றால் இந்தியா உள்ளிட்ட நான்கு நாடுகள் சேர்ந்து குவாட் அமைப்பு, அதாவது ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் இந்தியா உட்பட நான்கு நாடுகள் சேர்ந்து பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்தினால் அந்த வாக்கெடுப்பு எங்கே சென்று முடியும் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த வாக்கெடுப்பில் புலம்பெயர்ந்த தமிழர்களும் அந்தந்த நாடுகளில் இதற்கு வாக்களித்தால் அந்த தேர்தல் முடிவுகள் எவ்வாறு அமையும் என்பதும் சகலருக்கும் தெரியும். ஆகவே இன்று இலங்கையில் சிங்கள பௌத்த தலைமைகள் வெறியாட்டம் ஆடிக்கொண்டிருப்பதற்கான பதிலடி இறுதியிலே தமிழீழம்தான் என்றால் அதை எவராலும் தடுக்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் மத ரீதியாக ஒரு பாரிய பிரச்சினையை தூண்டுவதற்கு முயற்சித்து வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். மட்டக்களப்பு மட்டிக்களி பகுதியில் ஆண்டுதோறும் நடைபெறும் திரௌபதி அம்மன் ஆலயத்தின் மஞ்சள் குளிக்கும் இடமாக அமைந்துள்ள காணியொன்றில் மீன்வாடி அமைப்பதற்கு நபர் ஒருவருக்கு காணி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காணி மட்டிக்களி மக்களால் காலம் காலமாக பாதுகாத்து வந்த நிலையில் குறித்த காணியிலேயே தனியார் ஒருவருக்கு குத்தகை அடிப்படையில் வழங்கியதை அடுத்து கிராம மக்களுக்கு தனிப்பட்ட நபருக்கும் இடையில் பிணக்கு ஏற்பட்டுள்ளது. குறித்த காணி விடயம் தொடர்பாக கிராம மக்கள் சம்பந்தப்பட்ட பல அதிகாரிகளுடன் கலந்துரையாடி பல முனைப்புகளை மேற்கொண்ட போதிலும் பயனளிக்கவில்லை. இதன் காரணம் மாவட்ட அரசாங்க அதிபர் என்ற ரீதியில் தங்களது சைவ விழுமியங்கள் தொடர்பான விடயங்களை மாவட்ட அரசாங்க அதிபருக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். இதன்போது கிராம மக்களும் ஆதரவாக பேசிய அரசாங்க அதிபர் திடீரென மாறி அவர்களுக்கு எதிராக பேசியதும் அவர்களுடைய மதம் சார்ந்த அடையாளங்களை அவதூறு வார்த்தை பிரயோகம் மேற்கொண்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்துகின்றனர். காலம் காலமாக ஆலய விழுமியங்களுக்காக பாவிக்கப்பட்ட குறித்த காணியினை மீண்டும் தங்களது ஆலய விழுமியங்களுக்காக வழங்க வேண்டும் என்றும் குறித்த காணி விடயம் தொடர்பாக சரியான தீர்மானங்கள் கிடைக்காத பட்சத்தில் பாரிய போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட ராஜாங்க அமைச்சருக்கு அறிவித்திருந்த போதிலும் அவர்களும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக இன்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக மிக விரைவில் தங்களுக்கான தீர்வினை பெற்றுத் தருவதாக உறுதியளித்துள்ளதுடன் மாவட்ட அரசாங்க அதிபர் மத ரீதியாக ஒரு பாரிய பிரச்சினையை தூண்டுவதற்கு முயற்சித்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசியலமைப்புக்கு முரணாக தேர்தலை ஒத்திவைக்க முடியாது எனவும் அவ்வாறான செயலை செய்தால் அது ஐக்கிய தேசிய கட்சியின் முட்டாள்தனமான முடிவு எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பதுளையில் நேற்று இடம்பெற்ற கட்சி கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இப்போது நாட்டு மக்கள் மொட்டு கட்சி மீது பெரும் நம்பிக்கையை வைத்துள்ளனர்.
எமது கட்சியின் சில உறுப்பினர்கள் வெளியேறினாலும் எதனையும் இழக்கவில்லை. அதைவிட இன்று நாம் பலமாக இருக்கின்றோம். தேர்தலை நடத்த வேண்டும். அரசியலமைப்புக்கு முரணாக தேர்தலை ஒத்திவைக்க முடியாது. ஐக்கிய தேசிய கட்சி அவ்வாறு செய்யும் என்று நான் நினைக்கவில்லை. அது ஒரு முட்டாள்தனமான விடயம். ஐக்கிய தேசிய கட்சி அவ்வாறானதொரு செயலை செய்தால் அது ஐக்கிய தேசிய கட்சியின் தனிப்பட்ட முடிவாகும். ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து நாங்கள் எதுவும் கூற மாட்டோம். சரியான நேரத்தில் சொல்வோம். மொட்டுவின் வெற்றிக்காக மக்கள் காத்திருக்கின்றனர், வேறு கட்சிக்காக அல்ல என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டிப்பது போன்ற வீடியோ ஒன்று இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் இடம்பெற்ற முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தின் போது விழா மேடையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவரும் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சருமான ஜே பி நட்டா, முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு ஆகியோர் அமர்ந்திருந்தனர். இதன்போது விழா மேடைக்கு வந்த தமிழிசை சவுந்தரராஜன் தலைவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தவாறு சென்றார். அப்போது திடீரென தமிழிசையை அழைத்த அமித்ஷா அவரை கண்டிப்பது போன்ற வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளன. தமிழகத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி தொடர்பாக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் பனிப்போர் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாஜக தேசிய குழு சார்பில் விசாரணை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.